வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாருங்க பெயர்ச்சியாக போறாரு. என்னைக்குன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு ஒரு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா சில பல தீய பலன்களும் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் வரதான் போகுது. இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சனி பகவானோட பார்வையிலையும் சனி பகவானோட பிடியில இருந்தும். சரி, அப்ப அப்ப என்னங்க நெகட்டிவா வரக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் நிறைய ஒரு இம்பேக்ட் கொடுத்துருவாரா, கெட்டு போயிடுவாங்களா, ஒன்றும் இல்லாம உட்காந்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது பொதுவா சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேங்க அவன் நீதிமான். அதாவது ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், ஒன்பது கோள்லையும் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கோள் எது அப்படின்னா சனி தான். சனிக்கு வந்து பாருங்க எப்பயுமே யார் யார் என்னென்ன கர்மாக்கள் செய்யறாங்களோ, நல்லது செய்றீங்க அப்படின்னா நற்பலன்கள் கண்டிப்பா தருவான், தீயது செய்றீங்க அப்படின்னா தீய பலன்கள் கண்டிப்பா கொடுப்பான். அப்ப சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம சனி தசை, சனி புத்தி, இல்லைன்னா இப்ப நாங்க சொல்ற சனி பெயர்ச்சி நல்லா இல்லாத ராசிகள் சிலது சொல்ல போறோம் பாத்தீங்களா, அவங்கெல்லாம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹானஸ்டி. எப்பயுமே நீதி வழுவாது, நியாயம் தவறாது, சின்சியரா ஹானஸ்டா உங்க வேலையை சிவனேன்னு நீங்க செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் என் உங்களை எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டாருங்க. இது வந்து பாருங்க நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க சிவ வழிபாடு. யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன். சனி பகவான், சனி பகவானோட தாயார் சாயா தேவி நிறைஞ்ச சிவபக்தர். அதனால யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவான். அதனால இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசி என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும், நல்லது இருக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சி சூப்பரா இருக்கு அப்படின்ற ராசிகளுக்கும் நாங்க வந்து பரிகாரம் சொல்லதாங்க செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அதை வந்து பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, காற்று இருக்கும் போதே தூற்றிக்கணும். அந்த மாதிரி காற்று இருக்கும் போதே தூற்றிக்கிறதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். காத்தே இல்லை ஃபேனை வச்சாவது காத்தை வர வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். அதாவது நேரம் சரியில்லை, சனி பெயர்ச்சி நல்லா இல்லை அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவோம். எல்லா பரிகாரமும் கரெக்டா செய்யுங்க. சனி பகவானோட ஒரு நல்ல ஒரு ஆசிர்வாதம் அனுகிரகத்தோட இந்த சனி பெயர்ச்சி அருமையா அமையும். சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். சூரியன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படிங்கிறதால ஆளுமை அப்படின்றது இயற்கையாவே சிம்மத்துக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை எந்த ஒரு டாஸ்கை கொடுத்தாலும் பக்காவா அதை ஸ்கெட்ச் போட்டு பக்காவா மற்றவங்க யாரும் அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனா செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்க செய்யற வேலையில இருக்க இத்தினூண்டு குறை தான் தெரியுமே தவிர இவ்வளோ தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் நிறைய இருந்தாலும் அந்த ஒரு பர்சன்ட் குறைய கூட உங்க கண்ணுக்கு நல்ல பளிச்சுன்னு தெரியும். அந்த அளவுக்கு நீங்க பர்ஃபெக்ஷனா இருக்கிறதுனால மத்தவங்களும் அதே மாதிரி பர்ஃபெக்ஷனா இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. பெரும்பாலும் உங்களை சுத்தி இருக்கவங்க அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனா இருக்க மாட்டாங்க. அதனால டென்ஷன், இரிட்டபிலிட்டி அப்படின்னு கோபத்துக்கு உச்சத்துக்கே போவீங்க போவீங்க. ஆஹ் பெரும்பாலும் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு நடிக்க தெரியாது. எல்லாம் ஃபேஸ் டு ஃபேஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதை பிரதிபலிப்பாங்க. கண்ணாடி மாதிரி சிம்மராசி. அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன பாவத்துக்கு போறாரு அப்படின்னா உங்களுக்கு மீனம் எட்டாம் பாவம். அப்ப சனி உங்களுக்கு என்னவா உட்கார்றாரு அப்படின்னா அஷ்டம சனியா வராரு. இந்த அஷ்டம சனி அப்படின் போது பயப்படாதீங்க. பொதுவாக வந்து பாருங்க, அஷ்டம சனியும் போது நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of six and seven, அதாவது ஆறாம் பாவத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும் அவர் தான் அதிபன். ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் கலத்திரஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சிம்மத்துக்கு சனி தான் அதிபன். அப்ப நம்மளுக்கு என்ன ஆகும், ஹெல்த் ரிலேட்டடா, அதாவது ஹெல்த் ரிலேட்டடா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. முதல்ல வந்து பாருங்க, டைம்க்கு சாப்பிடுங்க, டைம்க்கு தூங்குங்க, நிறைய ஸ்பைசி ஃபுட் சாப்பிடாதீங்க. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் சின்ன சின்னசு வந்துச்சுன்னா கூட உடனே போய் டாக்டரை பாருங்க. அடிக்கடிக்கு சளி பிடிக்குதா உடனே போய் ஒரு லங்ஸ் வந்து ஸ்கேன் எடுத்து பாருங்க. இடுப்பு கை கால் வலியெல்லாம் வருதா உடனே செக் பண்ணுங்க. இல்லைன்னா அதுல வந்து அதனால ஒரு முடக்கத்தை ஏற்படுத்துவாரு. அதனால அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்குறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். பெரிய லெவல்ல கடன் வாங்காதீங்க. பெரிய லெவல்ல கடன் வாங்குனீங்க அப்படின்னா அடைக்கிறதுக்கு ரொம்ப திண்டாடுவீங்க. இஎம்ஐ கட்ட முடியாது. இஎம்ஐ கட்ட முடியாதனால நம்மளுக்கு ஒரு மன உளைச்சல், தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறது, நிம்மதி இல்லாம தவிக்கிறது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. வரவை விட செலவு அதிகமாகக்கூடிய காலகட்டம். அப்ப வரவுக்கு ஏற்ற மாதிரி சிக்கனமா இந்த ரெண்டரை வருஷம் செலவு பண்ணிக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது அப்படின்னு நான் சொல்றேன். சனியினோட பார்வை வந்து பாருங்க, ரெண்டாம் பாவத்தை பாக்குறாரு. ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானங்க. அப்ப நம்மளுக்கு வருமான ரீதியா ஒரு ஒரு தொய்வு அப்படின்றது ஏற்படும். அதனால செலவு கம்மி பண்ணிக்கோங்க, சிக்கனமா இருந்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அதே மாதிரி குடும்பத்துல சில சில பிரச்சனைகள், குடும்பத்துல நிம்மதியின்மை அப்படின்றது, குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, பிள்ளைங்களால மன கஷ்டம், ஃபேமிலியில இருக்க பெரியவங்களால மன கஷ்டம், ஹஸ்பண்ட்க்கு ஒய்ஃப்னால, ஒய்ஃப்க்கு ஹஸ்பண்ட்னால, இப்படி சுத்தி நம்ம யார் யாரு நம்மளை சுத்தி எப்படி எப்படி இருக்காங்க, நல்லவங்களா கெட்டவங்களா, நம்ம வந்து கஷ்டம் அப்படின் போது யார் தோள் கொடுக்குறாங்க, யார் காலை வர்றாங்க, இப்படி நம்மளை சுத்தி இருக்க அத்துணை சொந்தங்களையும் புரிய வைக்கார் சனி பகவான். அவரோட பார்வை ரெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால நம்மளை சுத்தி என்னென்ன யார் யார் என்னென்ன மாதிரி இருக்காங்க, அதாவது அவங்கவுங்களோட நீல சாயம் வெளுக்கும், யார் உண்மையாவே உங்க கூட பாசமா இருக்காங்க அதையும் காமிச்சு கொடுத்துருவார். ஓகேங்களா? ஆஹ் அதே மாதிரி பேச்சு பேசும்போது யோசிச்சு நிதானமா பேசுங்க. யாருக்கும் பெரிய வாக்குறுதி அதெல்லாம் கொடுக்க வேண்டாம். ஓகேங்களா? இது தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பார்வையிடுறதுனால. அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை சனி பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால பூர்வ ஜென்மத்துல நம்ம பண்ண கர்மாக்கள், கெட்ட கர்மாக்களோட பலனை நம்ம அனுபவிக்கிற மாதிரி ஒரு நிலைமை. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்க பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்களால மன கஷ்டம், மன வருத்தம், மன முட்டங்கள். பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. நம்ம ஒண்ணு சொல்ல அதுங்க ஒண்ணு செய்ய, அதுங்க ஒண்ணு செய்யறது நம்மளுக்கு பிடிக்காம நம்ம கத்த, அப்ப நம்மளை இரிட்டேட் பண்ணுவாங்க, டென்ஷன் பண்ணுவாங்க. அதனால நம்ம எக்ஸாஷன், அதனால மன வருத்தம். இதுவும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து வந்து சனி பகவான் பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானம் பார்க்கறதுனால தொழில் செய்யற இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு பெருசா நிம்மதி அப்படின்றது இருக்காது. தொழில் செய்யற இடத்துல புதுசு புதுசா புதுசு புதுசா இந்த மழைக்கு பெய்கிற முளை மழைக்கு முளைக்கிற காளான் மாதிரி அங்கங்க அங்கங்க பிரச்சனைகள் முளைக்கும். நம்ம ஹையர் அஃபிஷியல் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு தாங்க இருந்தேன், என் கூட நல்லா தான் இருந்தா என்னோட ஹையர் அஃபிஷியல், இப்ப என்னவோ என்னை கண்டா ஆவாம போகுது. என்னோட சக ஊழியர் என் கூட நல்ல ஃப்ரெண்ட்லியா இருந்தா இப்ப என்னவோ என் கூட ஃப்ரெண்ட்லியா இருக்க மாதிரி இருக்கா, நான் பக்கத்துல ட்ராப் பண்றான். என்ன எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட இருந்தே குழி பறிக்கிறான், கூட இருந்தே குழி பறிக்கிறான். இந்த மாதிரி என் கீழே வேலை செய்யறவங்க நான் சொல்ற வேலையை செய்ய மாட்டேங்கிறான், மதிக்க மாட்டேன்றான், எனக்கு இரிட்டேட் ஆகுது, டென்ஷன் ஆகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். புரியுதுங்களா? இது பத்தாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால. ஆக ஆஹ் இந்த சிம்மத்துக்கு அஷ்டம சனி நம்மளை வறுத்து எடுக்கிற இடத்துல அவர் வராரு. ஆனா வறுத்து எடுத்தாலும் நிறைய படிப்பினைகளை கொடுப்பாரு. வாழ்க்கை அப்படின்னா என்ன, யார் யார்கிட்ட நம்ம எப்படி எப்படி இருக்கணும், யார் யார் என்னென்ன நிலைமையில நம்மளை நினைச்சிட்டு இருக்காங்க, நம்மளை சுத்தி இருக்கவங்களா நல்லவங்களா கெட்டவங்களா, அத்தனையும் நம்மளுக்கு வந்து ஒரு காமிச்சு கொடுத்துட்டு போயிடுவாரு, மிரர் இமேஜ் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். இந்த அஷ்டம சனி அப்படின்னாலேங்க இந்த உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனிக்கு இருக்கிற ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் அறந்தாங்கி பக்கத்துல இருக்க எட்டிய தளியில அகஸ்தீஸ்வரர் ஆலயம் தாங்க. அந்த அகஸ்தீஸ்வரர், அகஸ்தியர் வழிபட்ட சிவன், அந்த சிவனை வழிபாடு பண்ணும்போது நம்மளோட பிரச்சனைகள் பெருமளவு குறையுங்க. இப்ப இதை பார்த்துட்டு இருக்க சிம்மராசி அன்பர்கள், அம்மா நாங்க போயிட்டு அங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்மா, எங்களுக்கு பெருசா முன்னேற்றமே இல்லம்மா அப்படின்னு கேட்பீங்க. உங்களோட பிரச்சனைகளை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். நூறு சதவிகிதம்ன்றது ஐம்பது சதவிகிதம் நீங்க அனுபவிக்கணும். முடியும் அப்படின்னா எத்தனை முறை போக முடியுமோ போங்க, முடியாது அப்படின்னா ஒரே முறையாத போயிட்டு வாங்க. நிறைய வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்கும் மேல தசரத மகாராஜா எழுதின நீல் சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அதை டெய்லி பாராயணம் பண்ணுங்க. நீல் சனி ஸ்தோத்திரம் அது தசரத ராமர் இருக்காரு பார்த்தீங்களா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அவங்க அப்பா எழுதுந்து, அதை தினமுமே பாராயணம் பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நல்லது கிடக்குங்க, நல்லது நடக்கும், நிறைய நல்லது நடக்கும், நிறைய நல்லது கிடைக்கும். அதுக்கும் மேல நம்ம ஒரு சில படிப்பினைகளை சனி பகவான் கண்டிப்பா ஏற்படுத்தி தான் தீர்வாரு. ஒரு சில கஷ்டங்களை கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா அந்த கஷ்டங்கள் நம்மளுடைய நன்மைக்கே, நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கே, நம்மளை தெளிவடை வைக்கிறதுக்கே, தெளிவடைய வைக்கிறதுக்கே அப்படின்றது தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். ஆஹ் சிம்மம் ஓவராலா உங்களுக்கு மார்க் போடணும் அப்படின்னா பிலோ ஆவரேஜ் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் போடலாம். வாழ்த்துக்கள்.